ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? மகாபாரதத்தில் கர்ணனை ஸ்ரீகிருஷ்ணர் வஞ்சகம் செய்து கொன்றார். என்ன கேட்டிங்கன்னா, பாண்டவர்கள் ஜெயிச்சதே வஞ்சகத்தினால தான், கிருஷ்ணருடைய சூழ்ச்சினால தான் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. முதல்ல கடவுள் அப்படி பண்ணுவாரா? ஏன்னா அங்கே கிருஷ்ணரே கடவுளாக காட்டியிருக்கிறாங்க. ஸோ அப்போ கடவுள் ஒரு பக்கம் ஜெயிக்கணும், ஒரு பக்கம் தோற்கணும் அப்படின்னு நினைப்பாரா? சரி, கடவுள் நல்லவங்க பக்கம் தானே நிற்பார், அதனால் கெட்டவங்க தோக்கணும்னு பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி பார்த்தா இன்றைக்கி உலகத்தில் யார் நல்லவங்க இல்லையா? பிறக்கும்போதே பாவிகள் நாமன்ட்டு கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சொல்லுவாங்க. ஸோ அப்போ யாருமே வந்து இங்கே நல்லவங்கன்னே சொல்ல முடியாது. அப்போ கடவுள் நம்ம எல்லாருக்கும் எதிராக சதி செய்வாரா அப்படின்னு யோசிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இதில் குறிப்பாக கர்ணன் இறக்கும் பொழுது எப்படி இறக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ணன் வந்து தானம் செய்வதில் மிகச்சிறந்தவன். யார் எது கேட்டாலும் உடனே கொடுத்துருவான். ஸோ அப்படிப்பட்ட கர்ணன் அவன் செய்த தானத்துடைய புண்ணியம் அவனை பாதுகாக்குது. அது இல்லாமல் பிறக்கும் பொழுதே அவன் வந்து கவச குண்டலத்தோடு பிறக்கிறான், அதுவும் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ஸோ இதையெல்லாம் அவன்கிட்ட இருந்து அபகரிக்கிறதுக்கான சூழ்ச்சியை கிருஷ்ணர் பண்ணுவார். ஒருத்தரை விட்டு கவச குண்டலத்தை வாங்க சொல்லிடுவார். அப்புறம் புண்ணிய கணக்கை இவரே போய் ஒரு பிராமணன் மாதிரி போய் வாங்கிட்டு வந்துடுவார். இப்போ யுத்தம். ஸோ அர்ஜுனனை அழிக்கக்கூடிய சக்தி கர்ணனுக்கு மட்டுமே இருக்குது. ஸோ மற்றவர்கள் வந்து போரில் பங்கெடுக்க மாட்டார்கள். அர்ஜுனனுக்கு ஈக்குவலாக இருக்கிற மற்றவர்கள் விதுரன், துரோணர், துரோணாச்சாரியர் இருப்பார். ஆனால் துரோணாச்சாரியரையும் வஞ்சகத்தினால் சாகடிச்சிருவாங்க. அதுக்கடுத்தது வந்து ஏகலைவன், அவனுக்கும் அந்த சக்தி இருக்கும். ஸோ அது ஆரம்பத்திலே அவனுடைய கட்டை விரலை துரோணாச்சாரியர் வந்து குருதட்சணையை கேட்டுவார். ஸோ அதனால் அம்பு விட முடியாது இல்லையா? ஸோ அப்போ இப்போதைக்கு ஈக்குவலாக இருக்கிறது கர்ணனும் அர்ஜுனனும் தான். அதில் கர்ணனுடைய வாழ்க்கை லட்சியமே அர்ஜுனனை அழிக்கிறது தான் அந்த கதைப்படி. இப்போ ரெண்டு பேரும் நேருக்கு நேர் நிற்கிறாங்க, சண்டை. இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் சமமாக தான் அடிச்சுக்கிறாங்க. இந்த நேரத்தில் என்ன ஆகிடுதுன்னா, தேர் சக்கரம் வந்து ஒரு பள்ளத்தில் சிக்கிக்குது, கர்ணனுடைய தேர் சக்கரம். ஸோ அப்போ அந்த தேரோட்டியை இறங்கி தள்ள சொன்னால் அவனால முடியாதுன்றான். அதுக்கப்புறம் இவனே இறங்கி தள்ளுறான். தள்ளும் பொழுது கிருஷ்ணர் சொல்கிறாரு, அர்ஜுனா அம்பு விடு அப்படின்ட்டு. ஸோ அப்போ கர்ணன் சொல்கிறான், இதெல்லாம் அநியாயம், நான் கீழே இருந்தேன்னா நீ கீழே இருந்து தானே சண்டை போடணும், நீ மேலே இருந்துட்டு நான் கீழே இருக்கிறவனை எப்படி நீ அடிக்கலாம் அப்படின்னு சொல்ல. அப்போ கிருஷ்ணர் சொல்லுவார், கர்ணன் சொல்லுவான் இறங்கி வா அப்படின்ட்டு. அப்போ கிருஷ்ணர் சொல்லுவார் இறங்காத அப்படின்னு. ஸோ இதில் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, சண்டை நடந்துட்டு இருக்குது, தேர் எதில் விழுந்தா என்ன இல்லையா? இவர்கிட்ட அற்புதமான வித்தையெல்லாம் இருக்குது, வந்தது அர்ஜுனனை கொல்ல தான், அவன் எதிர தான் நிற்கிறான், சக்கரம் தானே கீழே விழுந்துருச்சு, அவர் மேலே தானே இருக்கார், அழகாக அம்பு விடலாமே. அதே மாதிரி கர்ணனை அழிக்கிறதுக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படி அவன் திணறி வந்தான்னா இதான் சாக்குன்ட்டு அவங்க டக்குன்னு அம்பு விட்டுற போகிறாங்க. போப்பா போய் அதை சரி பண்ணிட்டு வா, நீ மேலே வா, நான் அதுக்கப்புறம் அம்பு விடுறேன்னு யாராவது சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிஜமாக மகாபாரத யுத்தம் இதில் காட்டின மாதிரி நடந்தது கிடையாது. மகாபாரத கதையும் சரி, ராமாயணமும் சரி, பைபிள் குரானும் சரி, எதுவுமே நிஜத்தில் நடந்த கதை கிடையாது. நிஜத்தில் நடந்த கதையாக நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இப்படி தான் அவுட்கம் வரும். அவர் வஞ்சகம் செஞ்சு வீழ்த்திட்டார், இதுவாக அந்த மெசேஜ். ஸோ அப்போ இது நடக்கலை, இதில் ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்குது இந்த கதையில் அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் அது என்னன்னு தெரிஞ்சிக்கிற ஒரு ஆர்வமாவது இருக்கும். ஸோ அது என்ன மெசேஜ் அப்படின்னா, இன்னொரு விஷயம் பாங்க, கர்ணன் மேலேருந்தே அம்பு விட்டுருக்கலாம். சரி, இறங்கிட்டான், இறங்கி கீழே இருந்து கூட அம்பு விடலாமே. ஏன்னா மேலேருந்து அம்பு விடுறதோட கீழே இருந்து அம்பு விடுறது சேஃபு. அவன் சக்கரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கலாம், ஒளிஞ்சிக்கிட்டு அம்பு மட்டும் வச்சு விடலாம். ஸோ உண்மையிலே கீழே இருந்து அம்பு விடுறது ஈஸி. உண்மையிலே அது சண்டையாக இருந்திருந்தா. அப்போ அதில் வேறு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ரகசியம். இந்த யுத்தம்ன்ற விஷயத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா ஆன்மீகத்தை தேடி தான் சாது சன்னியாசிகள்லாம் காடு குருமார்கள் இவங்களெல்லாம் தேடி போகிறாங்க, என்ன சண்டையாக போடுறாங்க. அப்போ இது ஆன்மீக புஸ்தகம், பைபிள், குரான், ராமாயணம், மகாபாரதம், கீதை எல்லாமே. அப்போ ஆன்மீகத்துக்கும் சண்டைக்கும் என்ன சம்பந்தம்?
உண்மையிலே இது என்ன சண்டை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியம் எதற்கான சண்டை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, எதுக்கான சண்டை அப்படிங்கிறது எல்லா மதத்துலையுமே. எதுக்கான சண்டை? மீண்டும் ராஜ்யத்தை அடையணும். ஏன்னா ராஜ்யம் அபகரிக்கப்பட்டுருச்சு இல்லையா தர்மர்கிட்ட. ஸோ மீண்டும் அடையணும். அதுக்கான யுத்தம் மகாபாரதன்றது அது மட்டும்தான் கரெக்ட். அதே மாதிரி குரானில் வந்து வெவ்வேறு காரணங்களுக்காக சண்டை போட கடவுள் சொன்னாலும் கூட அப்படி சண்டை போட்டால் நீ சொர்க்கத்துக்கு போயிடுவேன்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அதுவுமே சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான சண்டை தான். இந்த ரகசியம் இதில் வெளிப்பட்டு இருக்கு. ஆனால் ராமாயணம் மட்டும் வித்தியாசமாக அந்த ராஜ்யத்தை அபகரித்து அனுப்புகிறாங்க இல்லையா, அவங்களுடைய சித்தி கைகையோட சண்டை நடக்காது. ஸோ அதுக்கு பதிலாக ராமர் என்ன பண்ணுவார்னா, அந்த வனவாசத்தில் போகிற வழியில் நிறைய அசுரர்களை சாகடிப்பார். ஸோ அதில் யாருமே வந்து ராமர் கூட சண்டை போடுறவங்களோ ராமருக்கான எதிரியோ கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம், ராவணனை தவிர்த்து. ஸோ ராவணன் மட்டும் அது அவனும் எதிரி கிடையாது. மனைவியை கடத்திட்டு போயிடுறான், அதுக்கப்புறம் தான் எதிரி ஆயிடுறான். இல்லை, மனைவி கடத்தினதுனால எதிரி, அது வரைக்கும் எதிரி கிடையாது. ஸோ அங்கே சண்டை போட்டுட்டு வரார், ராஜ்யத்துக்கு வரார். ஸோ இதில் என்ன ரகசியம் அப்படின்னா பாருங்கள், இது வரைக்கும் வந்து யார் சொத்தை அபகரித்தாங்களோ, ஆஸ்தியை ராஜ்யத்தை அபகரித்தாங்களோ அவங்க கூட சண்டை. ஆனால் ராமாயணத்தில் மட்டும் அவங்க கூட சண்டை கிடையாது, வேறு எது கூடயோ சம்மந்தமே இல்லாதவர்களோட சண்டை. அது வெவ்வேறு காரணம் சொல்லி இருப்பாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, எதனால் ராஜ்யத்தை இழந்தாங்க? மகாபாரதத்தில் யாரால் இழந்தாங்கன்னு வந்துடுச்சு. ஆனால் உண்மையில் அது யாரால் கிடையாது, எதனால் இழந்தாங்க. பைபிள்லையும் சரி குரான்லேயும் சரி எதனால் இழந்தாங்க, அதோடு யுத்தம். ஸோ அப்போ எது அதுன்னு சொல்லும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு ஜடப்பொருளோடு, அதாவது உயிர் இல்லாததோடு, மனிதன் கிடையாது, விலங்கும் கிடையாது. அப்போ யாரோட யுத்தம்? 10 தலை ராவணன்.
அந்த 10 தலை ராவணன் தான் காரணம் ராஜ்யத்தை இழப்பதற்கு. ராமர் மட்டுமல்ல, தர்மராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, குரான் பைபிளில் உள்ள கதைகள்லையும் சரி. அப்போ யார் அந்த ராவணன்? மனுஷன் கிடையாது. ராவணன் தான் சாத்தான் சொல்கிறது. அப்படி ஒரு மனிதன் கிடையாது. 10 தலை கொண்ட மனிதன் இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஸோ அப்போ அது எதை குறிக்குது அப்படின்னா, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த 5 விகாரம் ஆணிடமும் இதே 5 விகாரம் பெண்ணிடமும் உள்ள இணைந்த ரூபம்தான் 10 தலை ராவணன். அவங்கிட்ட தான் இழக்கிறாங்க எல்லாருமே ராஜ்யத்தை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது வந்து நிஜத்தில் நடந்த கதை கிடையாது, எந்த மத புஸ்தகத்தில் உள்ள விஷயமும். ஆனால் அதாவது அதில் இருக்கிற மாதிரியே நடந்தது கிடையாது. ஆனால் நிஜத்தில் நடந்த ஒரு விஷயம் அங்கே கதை வடிவத்தில் இருக்குது. ஆனால் நிஜத்தில் நடந்தது ஸ்தூலமாக கிடையாது, சூக்ஷ்மமாக நடந்தது, மனதுக்குள்ளே நடந்தது. ஏன்னா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் மனதுக்குள்ளே தானே இருக்குது. அதை அழிக்கிறது தான் யுத்தம். ஏன்னா இதனால தான் ராஜ்யத்தை இழந்தார்கள். யார்? ராமாயணத்தில் வர ராமர், இங்கே பாண்டவர்கள், இப்படிலாம் சொல்லப்படுது இல்லையா? அதெல்லாம் உண்மையிலே யார் அப்படின்னா நாம தான். நம்மக்கிட்ட எங்கே ராஜ்யம் இருக்குதுன்றீங்களா? இல்லை. அப்படின்னா இழந்துட்டோன்னு அர்த்தம். எப்போ இருந்துச்சு? அதை நாம் மறந்துட்டோம். அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் கலியுகத்தின் இறுதி 100 வருடம் கடவுளே வரார் அவருடைய இருப்பிடமாகிய பரந்தாமத்தை விட்டு. அது செம்பொன் நிறமான ஒளி உலகம். அங்கேருந்து வந்து சொல்கிறாரு, இந்த பூமியை நான் சொர்க்கமாக தான் படைத்தேன் 5000 வருடத்திற்கு முன்பு. அங்கே நீங்கள் தேவதைகளாக வாழ்ந்தீங்க. அந்த தேவதைகளை தான் இந்துக்கள் தெய்வம்னு கோயில் கட்டி கும்பிட்றோம். ஏன் தெய்வம் அப்படின்னு சொல்கிறோன்னா, தெய்வீக குணங்கள் மட்டுமே நிரம்பியவர்களாக இருப்பாங்களே தவிர காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்களே கொஞ்சம் கூட இருக்காது. ஏன்னா இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் தானே சாத்தான், ராவணன் சொல்கிறோம். அவனுக்கு வேலையே கிடையாது கடவுள் படைத்த உலகத்தில் முதல் 2500 வருஷத்துக்கு. அதனால் அது வரைக்கும் இந்த பூமி சொர்க்கம்தான். செல்வம், ஆரோக்கியம், அழகு எல்லாமே அபரிமிதமாக இருக்கும். இயற்கை வளம் எல்லாமே சூப்பராக இருக்கும். மற்றபடி இயற்கை சீற்றம், நோய், இந்த மாதிரி துக்கம் கொடுக்கக்கூடிய எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட ராஜ்யத்தை 2500 வருஷம் கழித்து நம்ம இழக்கிறோம். யாருக்கிட்ட? மனுஷங்கிட்ட கிடையாது. இந்த குணங்கள், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்.
அதுக்கு முன்னாடி வராத அந்த குணம் இங்கே ஏன் வருது அப்படின்னா, 2500 வருஷம் கழிச்சு உடம்புன்னு நினைக்க ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உடலை இயக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா நான் அப்படின்ற உணர்வுலே இருப்போம். அதாவது உயிர் அது பூர்வமத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்ற உணர்வு இயல்பாகவே சொர்க்கத்தில் அந்த தேவதைகளுக்கு இருக்கும். எங்கே அந்த தேவதைகள்னால் எங்கேயும் இல்லை, அவங்களே தான் மறுஜன்மம் எடுத்து எடுத்து சொர்க்கத்தை இழந்து நரகத்தில் வந்து அனைத்தையும் இழந்திருக்கிற நீங்களும் நானும் தான் அது அப்படிங்கிற ரகசியத்தை சொல்லத்தான் கடவுள் வர்றார். ஸோ ராமாயண மகாபாரதத்தில் காட்டப்படக்கூடிய அந்த கதாபாத்திரம் அல்லது முக்கிய அந்த கருவின் நாயகர்கள் பாண்டவர்களாக இருக்கட்டும், ராமராக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மை குறிக்கிற விஷயம்தான். இப்போ இந்த கர்ணன் யார்? ஏன்னா இப்போ இது யாரை குறிக்குது அப்படின்னா, கலியுகத்தின் இறுதியில் இறைவன் வந்து ஞானத்தை கொடுக்கிறார் ஒரு வயோதிகர் உடலில். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மாகுமார் குமாரிகள். அந்த பிரம்மாகுமார் குமாரிகளுடைய கதை தான் எல்லாமே. என்ன நடக்குது அப்படின்னா, இறைவன் சொல்கிறாரு, சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருந்த நீ உடம்புன்ற உணர்வுக்கு வரும்போது தான் காம கோபம் பற்று பேராசை அகங்காரம் வந்துச்சு. இப்போ மீண்டும் ஆத்ம உணர்வுக்கு வரணும். ஆனால் இப்போ காம கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் மூழ்கி கிடக்கிறோம். அதனால தான் அனைத்தையும் இழந்துட்டோம். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமான உடனே இழக்கிறார். அதான் அங்கே முக்கியமான விஷயமே. இல்லை, திருமணம் ஆகுது, ராஜ்யத்தை விட்டு துரத்தப்படுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமணம் நடக்குது, காமத்தில் விழுந்துட்டாங்க, இழந்துட்டாங்க. அது சும்மா ஒருத்தர் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இது 5000 வருடத்துக்கு கதை. 2500 வருடம் கழித்து தான் காமமே மனிதனுக்கு வருது. அது வரைக்கும் காமம்னா என்னன்னே தெரியாது, குழந்தைங்க மாதிரி இருப்பாங்க. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னன்னே தெரியாது. அவ்வளோ அழகாக இருப்பாங்க ஆண்களும் பெண்களும். ஆத்மாவுக்கு அந்த பலம் இருந்துச்சு. அந்த பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் பொழுது தான் உடல்ன்ற உணர்வுக்கு வந்துடுறாங்க, ஆத்மான்றதை மறந்துடுறாங்க. அது வரைக்கும் ஆத்மாவிலிருந்து சதா ஆனந்தம் இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம் தான். எப்போ ஆத்மான்றதை மறக்கிறாங்களோ அப்போ ஆனந்தத்தை தேடி வெளியில் போகும்போது தான் காம கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழுந்து அதன் வசப்பட்டு நிறைய பாவம் செஞ்சிடறாங்க. செஞ்சதால் தான் நாம் ஆரோக்கியம், அழகு, செல்வம் எல்லாத்தையும் இழந்துட்டு நோய், இயற்கை சீற்றம், குடும்பத்தில் துரோகம், இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஏழ்மை, ஊனமாக பிறக்கிறது, இந்த மாதிரி. ஸோ இப்போ இழந்த அத்தனையும் அடைவதற்கான ரகசியத்தை சொல்கிறார். மறுபடியும் நீ ஆத்ம உணர்வுக்கு வந்துட்டேன்னா இந்த பூமி சொர்க்கமாயிடும், நீ அங்கே பிறந்துடுவேன்ற. ஸோ உலகம் அழியிறதே இந்த பூமி சொர்க்கமாக மாறுறதுக்கு தான். ஆனால் கவலைப்படாதீங்க, ஆத்மா அழியாது.
இப்போ நோயுள்ள உடம்பு இது. இந்த உடம்பை முதல்ல விட்டுட்டு தான் நீங்கள் அங்கே போய் ஆரோக்கியமான உடலை எடுக்க முடியும். அதனால தான் உடல் என்பதை மறந்துடுங்க, ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா நினைவிலே மூழ்குங்கன்றார். ஸோ உடல்னு நினச்சிட்டு நீங்கள் பண்ண அனைத்துமே பாவம்தான். பார்த்தது, பேசுறது, ஏன்னா எல்லாத்துலேயுமே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் முந்தப்படும். ஸோ அப்போ அதிலிருந்து நீங்கள் விலகணும்னா ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைவு பண்ணுங்கன்றார். அவரை தான் சிவன் இந்துக்களும், பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும், அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. ஸோ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உங்களை ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினைக்கணும். உடலற்ற ஆத்மா, உடலே எனக்கு இல்லை, வெறும் ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இறைவனை நினைக்கணும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அதிலிருந்தெல்லாம் புத்தியை விளக்கணும். அதை தூண்டக்கூடிய உலகத்தை பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கை. அது ஃபுல்லாக தினம் இறைவன் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். பிரம்மா மூலமாக இறைவன் சொல்கிற ஞானம் முரளின்னு சொல்கிறோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அந்த முரளியில் தினம் தினம் எச்சரிக்கை கொடுப்பார். எதனால் மறுபடியும் மறுபடியும் உடல் உணர்வில் வர்றோம், என்னென்ன தப்பு பண்ணுறோம், ஸோ எப்படி ஆத்ம உணர்வுக்கு வர்றது, அதுக்கு என்னென்ன பயிற்சி பண்ணணும், எப்படி விதவிதமாக பயிற்சி பண்ணுறது அப்படின்ட்டு படிப்படியாக கடவுள் வந்து நம்மளை மாற்றிக்கிட்டே வருவார். ஸோ அந்த உடல் உணர்வுலேருந்து வர வர காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்தையும் விட்டு நம்ம வெளில வருவோம். ஸோ அதுக்கு பயிற்சியும் முயற்சியும் நேரமும் தேவை. ஸோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த முரளி மிஸ் பண்ணாமல் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒன்று, இது வரைக்கும் உங்கள் ஆத்மாவில் பதிவான அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற எண்ணங்கள், அந்த பதிவு எல்லாம் அழிக்கப்படும். ஸோ அழிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இறைவன் நினைவிலேயே இருக்கணும். முரளி படித்ததையே மைண்டில் அசை போட்டுட்டு இருக்கணும். அடுத்தது சொர்க்கம் எப்படி இருக்கும் அதையெல்லாம் சொல்லுவார். அதை பற்றிய சிந்தனையில் இருக்கணும். வேறு எந்த சிந்தனையும் இல்லாத இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் உங்களுடைய புத்தியை விட்டு விலகும். அதுக்கு பதிலாக அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை, இந்த மாதிரி தெய்வீக குணங்கள் உங்களுக்குள்ள நிரம்ப ஆரம்பிக்கும். இந்த தெய்வீக குணங்களை நாம் நிரப்பிக்கிறதும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை கொடுத்து அவர்களையும் தெய்வீக குணம் நிரப்பிக்க செய்கிறோம். அதுதான் சேவைன்னு சொல்லுவோம். இது எல்லாமே புண்ணிய கணக்காகும்.
அதாவது நீங்கள் இறைவன் நினைவில் வேறு எதையும் நினைக்காம இறைவனை நினைக்கிறதே பெரிய சேவை தான். ஏன்னா அப்படி நினைக்கும்போது என்னாங்கன்னா ஆத்ம தூய்மையாகும்போது தூய்மையான அதிர்வலைகள் இந்த வாயுமண்டலத்தில் பரவும். அதன் மூலமாக தான் சொர்க்கமே உருவாகுது. இந்த நரகம் சொர்க்கமாக மாறுது. ஸோ அது ஒரு பெரிய சேவை. இது இல்லாமல் மற்றவர்களுக்கும் ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, அதுவும் சேவை. ஸோ அப்போ இறைவன் சொல்வார், நிறைய விஷயங்கள் சொல்வார். இப்படி இருக்கணும், வெளியில் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இறைவன் நினைவில் சமைத்த உணவை தான் சாப்பிடணும், மற்றவர்களோட பெரிய தொடர்பு இருக்கக்கூடாது. இந்த ஞானத்தை எடுத்தவர்களோட சேவை செய்கிறோம், மற்றவர்களுக்கு சேவை செய்கிறோம், அதோடு சரி விலகி இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வள்ளலார் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அன்னதானம் பண்ணுறதே ஒரு மிகப்பெரிய ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் அதனால தான் அவன் மாற்றான். அன்னதானம்னு இல்லை, நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் இல்லையா, அதில் தான் மாட்டிக்கிறான். ஒரு விதத்தில் அப்படி ஒரு பெரிய நன்மை செய்யணும் அப்படின்ட்டு துரியோதனனுக்கு செய்கிற நன்மை தான் அவனுக்கு பிரச்சனையாக மாறுது. ஸோ அது வந்து செஞ்சோற்று கடன் தீர்க்க வஞ்சத்தில் வேந்தாயடான்னு பாட்டு கூட வருது இல்லையா. அப்போ என்னென்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கர்ணனே இப்போ ஒரு பாண்டவர் தான். பாண்டவர்களுடைய மூத்தவனே கர்ணன் தான். சின்ன வயசில் அவங்களுக்கு தான் பிறந்திருப்பான். இப்போ இங்கே பாண்டவர்கள் அப்படின்னா கிருஷ்ணருடைய வழிப்படி நடப்பவர்கள்னு அர்த்தம், அல்லது கடவுளுடைய வழிப்படி நடப்பவர்கள்னு அர்த்தம். அதில் கிருஷ்ணன் காட்டிட்டாங்க. ஆனால் உண்மையில் சிவபெருமான் அங்கே கிருஷ்ணர் ரோல். ஏன்னா சிவனுக்கு உடல் கிடையாது, இன்னொருத்தர் உடம்புல வந்து ஞானத்தை கொடுக்குறார். அங்கே கிருஷ்ணர் சொன்னதாக கீதையில் எழுதிட்டாங்க. ஸோ இறைவனுடைய ஞானம் அதில் கொஞ்சம் இருக்கும் கீதையில். குறிப்பாக உடல்ன்ற உணர்வை மறந்து ஆத்மான்னு உணர்ந்து என்னை மட்டும் நினைவு பண்ணு அப்படின்னு இருக்கும். இது கடவுளுடைய ஞானம்தான். ஸோ அப்படி நீங்கள் அஞ்ஞானிகளோடு, அதாவது இந்த ஞானத்தை எடுக்காதவர்களுடைய தொடர்பில் இருந்தீங்கன்னா, தொடர்ந்து அவங்க தொடர்பிலே இருந்தீங்க, அதாவது ஞானத்தை கொடுப்பதற்கு தொடர்பில் வர்றது வேறு, அது தப்பில்லை. அதுக்கப்புறமும் தொடர்ந்து அவங்க தொடர்பிலே இருந்தீங்கன்னா என்ன ஆகுனா அவங்களுடைய குணம் உங்களுடைய குணமாக மாறிடும். அதுதான் கர்ணனுடைய கேரக்டர். ஸோ அப்போ துரியோதனனை குஷிப்படுத்துறதுக்கு நிறைய பாவம் பண்ணுறான் கர்ணன். என்னதான் இங்கே வந்து புண்ணியமாக, அப்போ கர்ணன் வந்து இந்த ஞானத்தை எடுக்கிற ஒருவர், எச்சரிக்கை. இந்த ஞானத்தை எடுக்கிறவங்க யார் ஜெயிப்பா யார் தோப்பா, எந்த அலட்சியத்தினால தோற்பாங்க அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் கர்ணன். இங்கே நம்ம அஞ்ஞானிகளோடும் சண்டை போடுறதில்ல, அல்லது நமக்குள்ளேயும் சண்டை போட்டுக்கிறது கிடையாது. மொத்தத்தில் சண்டையே கிடையாது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இதனோட தான் சண்டை. இதை அழிக்கணும். இந்த மாயை எப்படி அழிக்கிறது? முழுக்க முழுக்க இறைவன் நினைவில் இருந்து அழிக்கிறது.
ஸோ அப்போ இங்கே உண்மையிலே அந்த மகாபாரதம் கரெக்டாக சொல்லியிருக்கணும் அப்படின்னா, குறிப்பாக இந்த அர்ஜுனன் வர்சஸ் கர்ணன், கர்ணனும் மாயையோடு சண்டை போடுறான், அர்ஜுனனும் மாயையோடு சண்டை போடுறான். அதுதான் நடக்குதே தவிர இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அடிச்சுக்கிறது கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே பாண்டவர்கள். அப்போ எப்படி அர்ஜுனன் ஜெயிக்கிறான், கர்ணன் தோக்கிறான் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அது அம்பு மிகப்பெரிய வில்வீரனுக்கு எங்கேருந்து அந்த இது உடஞ்சி விழுந்தாலும் மேலேருந்தே அம்பு விட முடியும், கீழே இருந்து அம்பு விட முடியும், ஒளிஞ்சிட்டு இருந்து அம்பு விட முடியும். ஏன்னா கொல்றதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ அதனால் அது நடக்கலைன்றதுக்கான நிரூபணம் அது. ஆனால் இங்கே என்ன வித்தியாசம் அப்படின்னா, அர்ஜுனனும் இறைவனுடைய குழந்தை, ஞானத்தை எடுக்கிறாரு, மற்றவர்களுக்கும் கொடுக்கிறார். கர்ணனும் எடுக்கிறாரு, கொடுக்கிறார். ஆனால் என்ன ஒன்று, கூடா நட்பு. ஸோ அந்த கூடா நட்புனாலே அது காமம் சார்ந்த நபராக இருக்கலாம், கோபம் படக்கூடிய நபர், பற்று, பேரசு, அகங்காரம். ஸோ அந்த குணம் இவங்களுக்கு வந்துடும். வந்துடுச்சு அப்படின்னா ஒரு கோபத்தை மட்டும் எடுத்துக்கோங்களேன். கோபத்தை தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது டமால்னு நீங்கள் கோபப்படுறீங்களே, அதுக்கு பேர் தான் அந்த தேரிலிருந்து இறங்குறது. அதாவது உயர்ந்த நிலை எதுனா அமைதியான நிலை. காமத்தினாலையும் சலனப்படலைன்னா அமைதியாக தான் இருப்பீங்க, கோபத்தினாலையும் சலப்படலைனாலும் அமைதி தான், பற்று பேராசை அகங்காரத்திலும் சலனப்படலைன்னா அமைதியாக தான் இருப்பீங்க. ஸோ இது கரெக்டாக சொல்லணுன்னா, இறைவனை நினைக்க நினைக்க இறைவனுடைய வழிப்படி மட்டுமே நடக்கிறதன் மூலம் நீங்கள் இறைவனுடைய இதய சிம்மாசனத்தில் இருக்கிறீங்கன்றார். ஸோ இதய சிம்மாசனத்தில் இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? இறைவனுடைய வழிப்படி நடக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த இதய சிம்மாசனத்தில் இருக்கிறது தான் அங்கே ரதத்தில் இருக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. ரெண்டு பேருமே, அர்ஜுனனும் இறைவன் இதய சிம்மாசனத்தில் இருக்கிறான், கர்ணனும் இதய சிம்மாசனத்தில் இருக்கிறான். ஆனால் என்ன ஆயிடுது, கர்ணன் இறங்கிடுறான். ஏன் இறங்கிடுறான் அப்படின்னா, அது கோபத்தினால இறங்கலாம், பற்றுனால, ஏதோ ஒன்று சுச்சுவேஷன் வரும்போது இறங்கிறான். இறங்குனாலே அவன் தோத்துட்டான், மாயையின் வசமாயிட்டான் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ அர்ஜுனனையும் இறங்க சொல்கிறாங்க இல்லையா? அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, இறங்காத அர்ஜுனா. ஏன் இறங்கக்கூடாது? இறைவன் வழி மீறுறதுன்னு அர்த்தம் இறங்குறதுன்னா.
மீறினாலே தோற்றுடுவீங்க, மாயைக்கிட்ட தோற்றுடுவீங்க. மீறினாலே காமத்தில் விழுவீங்க, கோபத்தில் விழுவீங்க, பற்று பேராசை அகங்காரத்தில் விழுந்துடுவீங்க. ஸோ அதேமாதிரி பாவக்காரியம் செய்யும் போதெல்லாம் நம்ம புண்ணிய காரியம் அழிஞ்சிடுது. சேவை செய்து அந்த தூய்மையாக இருந்தது, இப்போ காமத்தில் விழுந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, தூய்மை போயிடுச்சு. அதுதான் புண்ணிய கணக்கை அழிக்கிறது. ஒருத்தர் வந்து கொடுப்பா, புண்ணியத்தை கொடுப்பா, இந்தாப்பா 1 லிட்டர் புண்ணியம் அப்படியா கொடுக்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்படின்னாலே அது நடக்கலைன்னு அர்த்தம் இல்லையா? இப்போ கவச குண்டலத்தோட கர்ணன் பிறந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனை பாதுகாக்கக்கூடிய கவச குண்டலம் என்ன? அவனுடைய முன்ஜென்ம புண்ணிய கணக்கு. நாம் எல்லாருமே அப்படி தான் இருக்கிறோம் இல்லையா? முன்ஜென்ம புண்ணிய கணக்கின் ஆதாரத்தில் தான் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறப்போம். அது கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். தீர்ந்தவொடனே டமால்னு உங்ககிட்ட இருந்ததெல்லாம் உங்களது இல்லைன்னு அடித்து துரத்திடுவாங்க. அப்போ புண்ணிய கணக்கு தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்படி தான் முன்ஜென்மத்தில் எடுத்துகிட்டு வந்தது கூடா நட்புனால அவன் இழக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அது ஒரு கதை ரூபத்தில் ஒரு பெண் வந்து கேட்டாங்க, இவர் கொடுத்துட்டாரு அப்படி காட்டிட்டாங்க. ஸோ அப்போ முன்ஜென்ம புண்ணிய கணக்கும் காலி, இப்போ இருக்கிற புண்ணிய கணக்கும் காலி. அப்படி காலி ஆகாமல் இருக்கணும்னா அர்ஜுனன் கெட்ட தொடர்பில் இல்லை இல்லையா? கௌரவர்கள் தொடர்பில் இல்லை. அதுலேயும் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கூடவே இருப்பான், கிருஷ்ணரோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு அர்த்தம். கடவுள் கூடவே இருக்கிறாங்க. ஸோ இங்கே கூடவே இருக்கிறாங்கன்றது இறைவன் நினைவிலே இருக்கிறது, இறைவன் சொல்வதை படி நடக்கிறது. ஸோ இறைவன் சொல்கிறது தான் முரளின்னு சொல்கிறோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பாருங்கள். ஆக்சுவலாக பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கோம் இல்லையா? இங்கே வந்து யுத்தத்தில் இறக்கிறதா காட்டுறாங்க. உண்மையில் அந்த டெஸ்ட் பேப்பர் எல்லாமே கடைசி நேரம், உயிர் பிரிகிற நேரத்தில் நடக்கும் இல்லையா? நீங்கள் காமம் சார்ந்த விஷயத்திலேயே மூழ்கி இருக்கிறீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட நபர் தான் உங்களுக்கு ஞாபகம் வருவார், கடவுள் ஞாபகம் வரமாட்டார் கட்சியில். ஏன்னா கடவுளுடைய நினைவு மட்டும் இருந்தால் தான் நீங்கள் மறுஜென்மம் எடுக்காமல் டக்குன்னு மேலே போயிடுவீங்க. ஏன்னா இப்போவே உலகம் மோசமாக இருக்குது, இன்னொரு ஜென்மம் எடுத்தால் என்ன ஆகுறது? ஸோ இதே விஷயம் பைபிளில் வேறு ஒரு விஷயம் மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இதே விஷயம்தான். அது என்னது? பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லப்பட்டிருக்கிற அதே பைபிளில் இயேசு இறப்பார். அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, இயேசு இறக்கலை, உயிர்த்து வந்துட்டார் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சிலுவையில் அறையும் போது பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு கிறிஸ்தவர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவமும் இயேசு மேலே வைக்கப்படுது, அதனால் அவரை பார்க்க கடவுளுக்கு பிடிக்கலை, அவருடைய அப்பாவுக்கு பிடிக்கலை, அந்த முகத்தை பிதா திருப்புறார், இயேசுடைய அப்பா, அதாவது கடவுள். திருப்பின உடனே கடுப்பாயிடுது. அதாவது அதை அவரால் தாங்கிக்க முடியல. அதனால தான் பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்னு சொன்னாருன்னுவாங்க. ஸோ அதை எப்படி அவங்க இப்படி ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்கன்னு தெரில, பைபிளில் எங்கேயாவது இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி ஆகும். ஏன்னா இறைவனையே நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த அந்த பாவத்தையெல்லாம் சரியாக அழிக்கலைன்னா அது முன்னாடி வந்து நிற்கும். அது இறைவனை அடைய விடாமல் தடுத்துடும். அப்படி தடுக்கிறது தான் நாம் இறக்கிறது, அதாவது தோக்கிறது. ஸோ அதுதான் அங்கே கர்ணனும் தோக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அர்ஜுனன் எப்படி ஜெயிக்கிறான்னா, இறைவனுடைய இதே சிம்மாசனத்திலே இருக்கிறான். அதாவது இறைவனுடைய வழிப்படியே நடக்கிறான். கூடா நட்பு கிடையாது, இறைவன் நினைவிலே இருக்கிறான். ஸோ அதனால் அவன் ஜெயிக்கிறான். அப்படி இல்லை, கூடா நட்பு காமத்திலையோ கோபத்திலையோ எதுலையோ விழறான் அப்படின்னா மாட்டிக்கிறான். ஸோ இதுதான் இவன் தோற்றதாகவும் அர்ஜுனன் ஜெயிச்சதாகவும் காட்டப்பட்டிருக்கு. உண்மையில் அர்ஜுனன் தான் கர்ணன், கர்ணன் தான் அர்ஜுனன். தோல்வி அடைந்த அர்ஜுனன் கர்ணன், வெற்றி அடைந்த கர்ணன் அர்ஜுனன். ஸோ அதனால தான் ஒரு கதை கூட சொல்லுவாங்களே, கர்ணன் கூட திரௌபதியை லவ் பண்ணா அப்படின்ட்டு அது ஒரு கதை வரும். விஷயம் என்னென்னா ரெண்டு பேரும் ஒரே விஷயம், ஒருத்தரே தான். நெகட்டிவாக போயிருந்தால் என்ன இருக்கும்? இன்னும் இப்படி கூட எடுத்துக்கலாம், கர்ணனாக இருந்தவன் அர்ஜுனனாக மாறுகிறான். ஒரு கூடா நட்பில் இருந்தவன் அதை விட்டு வெளியில் வந்தால் எப்படி இருப்பான்றது அர்ஜுனன். அப்படி கடவுள்கிட்டே இருக்கிற அர்ஜுனன் கூடா நட்புக்கு போனால் எப்படி இருப்பான்றது தான் கர்ணன். மொத்தத்தில் அது கற்பனை கதை தான். ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஆழமான ரகசியம் இருக்குதுன்றதை நீங்கள் உணரணும் அப்படின்னாலே முதல் ஸ்டெப் அது கதைன்றதை உணரணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.